ஏசாயா 55வது அதிகாரம் 8வது வசனத்தையும் 9வது வசனத்தையும் வாசிக்க நம்ம கேட்கலாம். கொஞ்சம் பொறுமையா மெதுவா வாசிங்க பார்ப்போம்.
என் நினைவுகள்
என் நினைவுகள், ஆண்டவர் சொல்றாரு, நான் யோசிக்கக்கூடிய என்னுடைய நினைவுகள் அல்லது உன்னை குறித்து என்னுடைய கனவுகள்
உங்கள் நினைவுகள் அல்ல,
உங்கள் நினைவுகளை போல அல்ல, உங்கள் வழிகள்
உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று
என் வழிகளை போலவும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
எப்படி? அப்போ உங்க வழி எப்படி, ஆண்டவருடைய வழி எப்படி? வாசிங்க.
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ
பூமியை பார்க்கிலும், பூமிக்கும் வானத்திற்கும் எவ்வளவு தூரம் உயரம் இருக்கிறதோ அப்படியே
அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும்
உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும்
என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும்
உங்களை குறித்து நீங்கள் நினைக்கிற நினைவுகளும் கனவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது.
என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது.
உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிற பாஷையில ரொம்ப ஈஸியா சொல்றேன். நீங்க உங்க பார்வையில உங்களை பார்த்து நேர போனீங்கன்னா பூமியில நிப்பீங்க. உங்களை குறித்து தேவ பார்வையில போனீங்கன்னா வானத்துல போய் நிப்பீங்க. எது வேணும்? வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள தூரம். அவ்வளவு உயரமான திட்டங்களை கர்த்தர் உங்களுக்காக வச்சிருக்கிறார். அல்லேலூயா. பக்கத்துல இருக்க பையங்களை நல்லா குலுக்கி சொல்லுங்க பார்ப்போம். நீங்க போற பாதையில போனீங்கன்னா பூமியில நிப்பீங்க. அவர் பாதையில போனீங்கன்னா உச்சியில நிப்பீங்க. கன்னியாகுமரி பாஷையில சொல்லுவோம், உச்சியில நிப்பீங்க. எது உங்களுக்கு வேணும்? அல்லேலூயா. நாம சில நேரத்துல எப்படி யோசிக்கிறோம், ஆண்டவருக்கு பஹ்ரைனை பத்தி தெரியவே மாட்டேங்குது, நம்ம குடும்பத்தை பத்தி அவர் ரொம்ப யோசிக்க மாட்டேங்கிறார், மெதுவா எல்லா வேலையும் செய்யறாரு. இங்க நம்ம எவ்வளவு அவசரத்துல இருக்கிறோம். சீக்கிரமா ஆண்டவர் ஏதாவது ஒண்ணு செஞ்சா நமக்கு நல்லா இருக்குமே, சீக்கிரமா இந்த காரியத்தை வாய்க்க பண்ணிட்டா நல்லா இருக்குமே. ஆண்டவர் ஏன் தாமதம் பண்ணுகிறார்? ஆண்டவர் ஏன் தரமாட்டேன் என்று சொல்லுகிறார்? அல்லது ஆண்டவர் ஏன் தடுத்து விடுகிறார்? இந்த கேள்விகள் எல்லாம் நமக்குள்ள வரும். ஆனா ஆண்டவர் அழகா சொல்றாரு, நீ நினைக்கிற நினைவுகளும் உன்னுடைய வழிகளும் என்னுடைய வழி ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தா பூமிக்கும் வானத்திற்கும் உள்ள உயரம். அல்லேலூயா. இதுல என்ன ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுமா? மேல போக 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 என்ன ஆயிரும்? நீங்க பிளைட்ல எல்லாரும் டிராவல் பண்ண ஆட்கள், மேல போக போக டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் பஹ்ரைன்ல உள்ள பெரிய பில்டிங் கூட நீங்க மேல போக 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 என்னமா தெரியும்? பக்கத்துல கை பிடிச்சிருங்க. எவ்வளவு ஈஸி பாத்தீங்களா?
இங்க உட்கார்ந்துக்கிட்டு நாளைக்கு எங்க ஆள் என்ன சொல்லுவானோ தெரியல, எங்க கம்பெனியில் அவன் என்ன போட்டு என்ன உருட்டு உருட்ட போறானோ தெரியல. நான் ஒரு மிஷினரி வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு அழகான பாப்பா மிஷினரி பொண்ணு இருந்தா. அவர்கிட்ட கேட்டேன், என்னம்மா படிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு. ஸ்கூலுக்கு போற பிள்ளை தான். அங்கிள் மேக்ஸ் படிச்சிட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு. அப்படியாம்மா சரி கொஞ்சம் கஷ்டம் தானே படிச்சிருன்னு சொன்னேன். அப்போ அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னா, அங்கிள் மேக்ஸ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமான்னு கேட்டா. நான் என்ன மேக்ஸ்னா என்னம்மா, கணிதம் கணக்கு இதுல என்ன இல்லை? இல்லை இல்லை, MATHS அந்த மேக்ஸ்னா mentally affected teacher harassing the student. மனநிலை பாதிக்கப்பட்ட டீச்சர் ஸ்டூடெண்ட்டை போட்டு தொந்தரவு பண்றாங்களே. யாராவது மேக்ஸ் டீச்சர் இருந்தா மன்னிச்சுக்கோங்க. அல்லேலூயா. அதுதான் மேக்ஸ். இது தாங்கவே முடியல. நிறைய நேரத்தில் நம்ம பிள்ளைங்க பேசுவாங்க தெரியுமா, கெமிஸ்ட்ரி வாத்தியார் சரியான பிளேடு, சயின்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஒரு பேர் வச்சிருப்போம். அப்படித்தானே? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேர் வச்சிருப்போம். எங்க இதுல ஒரு டாக்டர் உண்டு, அவர் பயங்கரமா கோவப்படுவார். அதனால அவருக்கு பேர் என்ன தெரியுமா, நாய்க்கடி டாக்டர் அப்படிலாம் பேர் வச்சிருந்தாங்க. அப்ப என்னன்னா கோவப்படுகிற, எரிச்சல் படுகிறாங்க. நம்மளை சரி பண்ணுவதற்கு யாராவது முயற்சி பண்ணா கூட நமக்கு அதால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நாம யோசிக்கிறோம், இந்த வழியில போனாதான் சரியா இருக்கும், இதுதான் சரியான என்னை குறித்த நினைவுகள் என்று நாம் யோசிக்கிறோம். ஆனா நீங்களும் நானும் வந்திருக்கக்கூடிய இந்த இடம் தேவ சன்னிதானம். அவர் நம்மை குறித்து வைத்திருக்கிற நினைவுகள் உயர்ந்தவைகள். அல்லேலூயா. ஆகவே உங்களை குறித்து நீங்கள் தாழ்வாய் யோசித்து விடாதிருங்கள். ஒரு இன்னொரு உதாரணத்தையும் சொல்றேன். APJ Abdul Kalam அவர்கள் மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவா இருந்தாங்க, மிகச்சிறந்த ஜனாதிபதியா இருந்தாங்க. அவங்க இறந்த பொழுது நிறைய பேர் அழுதாங்க, நிறைய பேர் அதை குறித்து பேசினார்கள். ஆனால் ஒரு மனிதன் ரொம்ப அதிகமா அழுதார். அதை பார்த்த உடனே யோசித்தாங்க, இவர் ரொம்ப சொந்தக்காரரா இருப்பாரோ, ரொம்ப இவரால பயன்பெற்றிருப்பாரோன்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்ட பொழுது அவர் சொன்னாரு, நான் APJ Abdul Kalam அவர்களுக்கு கார் டிரைவரா நான் வந்தேன். அப்ப கார் டிரைவரா வரும்பொழுது ஒரு நாள் அவருக்கு நான் கார் ஓட்டி கொண்டு போகும்போது அவர் என்னை பார்த்து கேட்டார், என் பேரை சொல்லி கேட்டாரு, நீ இன்னும் படிக்க விரும்புகிறாயான்னு கேட்டாரு. கார் ஓட்டிட்டு போயிருந்தேன் எனக்கு நான் கேட்டேன், சார் என்ன சொன்னீங்க இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, இன்னும் படிக்க விரும்புறாயா அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், சார் என்ன சார் இப்படி கேட்குறீங்க, உங்க டிரைவர் நானு, கல்யாணம் முடிஞ்சாச்சு, 2 பிள்ளைங்க வந்தாச்சு, இன்னும் போய் படிக்க சொல்றீங்களே. அவருக்கு மறுபடியும் கேட்டிருக்காரு, நான் இந்த பதில கேட்கல, படிக்க விரும்புறாயா விரும்பலையா அதை மட்டும் சொல்லு. சார் படிக்க ரொம்ப ஆசையா இருக்கு சார், 10வது வகுப்பு படித்தேன், ஃபெயில் ஆயிட்டேன். வீட்டில் சொன்னாங்க இனி என்னத்தை படிச்சு கிழிக்க போற, கல்யாணம் முடிச்சு குழந்தைகளை பார்த்துட்டு காரியத்தை பாருன்னு சொல்லி கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க, குழந்தையும் வந்துருச்சு, இனி நான் என்ன சார் செய்ய போறேன் பிள்ளைங்களை படிக்க வைக்க வயசுல. அவர் மறுபடியும் காரை நிப்பாட்டி கேட்டிருக்கிறாரு, உன்னை குறித்து நான் வேறு விதமா யோசிக்கிறேன், நீ படிக்க விரும்புறாயா? அப்பதான் இவன் சீரியஸா யோசித்திருக்கிறாரு. ஓஹோ, இவர் உண்மையா தான் சொல்றாரு போல, நான் படிக்கிறேன் சார்னு சொன்ன உடனே இவர் உதவி பண்ணி அவரை 12th clear பண்ண வச்சு, BA clear பண்ண வச்சு, MA clear பண்ண வச்சு, MPhil பண்ணி, PhD பண்ணி இன்னைக்கு ப்ரொஃபஸரா இருக்கிறார். ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு எஜமானன் தன்னுடைய டிரைவரை குறித்து யோசித்த சிந்தை இவ்வளவு உயரமா இருந்து அந்த இடத்திற்கு அவரை கொண்டு வர முடியும் என்றால், வானத்தையும் பூமியும் படைத்தவர், மரணத்தை ஜெயித்து ஜெயமாய் விழுங்கி இருக்கிறவர், இன்றைக்கு நம்மை அதே இடத்திற்கு கொண்டு வந்து தூக்கி நிறுத்துவது அவருக்கு லேசான காரியம். நான் 2001வது வருஷம் எப்படியாவது லண்டன் போயிடணும். ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு இருந்த ஒரே தரிசனம் என்ன தரிசனம்? லண்டன் போயிடணும். நீங்க எப்படி பஹ்ரைனுக்கு வந்திருக்கீங்களோ அந்த மாதிரி லண்டன். ஆண்டவரத்துல ஜெபம் பண்ணும் போதே சொல்லுவோம், அல்லே லூயா, அல்லே லூயா, லண்டன், அல்லே லூயா. லண்டன் வந்துகிட்டே இருக்கும். எத்தனை அல்லே லூயா வருதோ அத்தனை லண்டன் வரும். எங்க போனாலும் ஜெபம் ஒரே ஒரு ஜெபம் தான். என்ன ஜெபம்? நீங்களும் புடிச்சுக்கிட்டீங்க, வெரி குட். அந்த ஒரு ஜெபம் தான். என்ன விஷயம் தெரியுமா? மனசுக்குள்ள என்ன தெரியுமா பதிஞ்சது? சீக்கிரமா சம்பாதிக்கணும். சம்பாதிக்கணும் மட்டும் இல்ல, எப்படி சம்பாதிக்கணும்? சீக்கிரமா. இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டாச்சு, இதுக்கு மேல என்ன பிரச்சனை? எல்லாம் ரிசர்வ் பேங்க் கவர்னரை காட்டிலும் பெரிய ஆண்டவர் இருக்காரு, நம்மளை கண்டிப்பா கொண்டு போயிருவாரு. எல்லாம் தயார் பண்ணி 2001 நவம்பர் 16ஆம் தேதி என்னுடைய முதல் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி நான் போகணும். அங்க போய் சர்ஜரி பண்ணிடணும். ஒரே கனவு. ஃபார்ம் வாங்கினோடனே கனவு வந்துருச்சு. லண்டன் போற மாதிரி தான் கனவு, அங்கேயே இருக்கிற மாதிரி கனவு, அங்கேயே பெரிய பெரிய கார்ல போற மாதிரி கனவு. இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் சொப்பனமா நினைச்சு என்ன குறிச்சு நான் அதிகபட்சமா நான் யோசிக்க நினைச்சது, நல்ல ஒரு ஆபரேஷன் பண்ண டாக்டரா மாறிடணும், அதுல பெஸ்டா நம்ம வந்துடணும், எல்லாருக்கும் நம்ம உதவி செய்யணும், அதெல்லாம் என்னெல்லாம் இருந்தது. ஆனா அங்கேயே செட்டில் ஆயிடணும். முக்கியமா இந்தியாவுக்கு வரவே கூடாது, இந்த ஊர் பக்கமே வந்துடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தோடு ஓடிக்கொண்டிருந்தேன். திடீர் என்று சொல்லி 3-4 மாதத்திற்கு முன்னாடி ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். என்ன பேச ஆரம்பித்தார்? உனக்கென்று நான் வைத்திருக்கிற திட்டங்கள் உயர்ந்தவை. ஓஹோ, லண்டனை விட வேற ஊர் எந்த ஊர் உயர்ந்தது? நம்ம உடனே யோசனைகள் எப்படி போகும்? எவ்வளவு உயர்ந்தது, அப்ப எவ்வளவு கரன்சி கூடுனது, ஒருவேளை USML எழுதி US போக சொல்றாரோ, அதைத்தான் ஆண்டவர் இன்டைரக்டா சொல்றாரோ, அதுவும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருந்துச்சு. பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம யோசிக்கிறத விட நல்லா தான் யோசிக்கிறாரு. அதனால அதுக்கு ஒரு உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி உயர்ந்த திட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் பேச ஆரம்பிச்சாரு. அறிவிக்கப்படாத இடங்களை குறித்து நான் பாரப்படுகிறேன். அறிவிக்கப்படாத இடமா? இதெல்லாம் கிறிஸ்தவ நாடாச்சே. இப்ப எங்க ஆண்டவருடைய லைட்டு போக்கஸ் போகுதுன்னு பார்த்தா அது போக்கஸ் போய் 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 பீகார்ல நின்றுச்சு. உடனே ஆண்டவரை பார்த்து நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இதோ அடியேன், ஆரோனை அனுப்பும்.
மோசே பண்ண ஜெபம் மாதிரி. எப்படி? ஆண்டவரே இதோ அடியேன். அனுப்புறதுனால யார் அனுப்பும்? ஆரோன். என் நண்பன் ஒருத்தன் சதீஷ்னு பக்கத்துல ரூம்ல இருந்தான். ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே ஊழியத்தை உண்மையாய் செய்வதற்கு, ஊழியத்தை நேர்த்தியாய் செய்வதற்கு என்னை காட்டிலும் நான் உம்முடைய பாதரட்சியின் வாரை அவிழ்க்க கூட நான் ஆயத்தம் இல்லை, ஆனால் அவனோ உமக்கு உண்மையாய் செய்வான். லண்டன் போகும்போது யாரு? கர்த்தருடைய பார்வை என் மீது விழுந்தது. இப்போ பீகார் போகணும்னு சொன்ன உடனே எப்படி? இதோ அடியேன் சதீஷை அனுப்பும். அப்ப நான் யோசிச்சேன், ஆண்டவர் நம்மளை எல்லாத்தையும் விட்டுட்டார் போல, உடைச்சு கொண்டு வந்துட்டாரு, என்ன செய்ய போறோம்னு சொல்லி. ஆனா கிட்டத்தட்ட இப்போ 18 வருஷம் ஆச்சு. திரும்பி பார்த்து ஒவ்வொரு நாளும் காலையில் நானும் என்னுடைய மனைவியா ஆண்டவரை துதிப்பொரு பழக்கம் உண்டு. இத்தனை உயர்வான திட்டங்களை எனக்காய் வைத்திருந்தீரே, இத்தனை மேன்மையான உம்மை சேவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை எனக்காய் வைத்திருந்தீரே, இத்தனை ஆச்சரியமாய் உம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலும் இணைந்து ஓடுவதற்கு பலன் தருகிறீரே, எத்தனை பெரிய ஆண்டவர். அல்லேலூயா. அதுதான் நம்முடைய ஆண்டவர், மிகப்பெரிய ஒரு ஆண்டவர்.